வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. திருடன் 10/10/1969 அன்று வெளியாகி இன்றைக்கு 55 வருடங்களை தொடர்ந்து பயணிக்கும் நம் மனம் கவர்ந்த திருடன் பற்றி சில அரிய தகவல்கள். தங்கை படத்தின் போது முதன்முறையாக ஆக்ஷன் படம் செய்ய ஆரம்பித்த நடிகர் திலகம் இந்த படத்திற்கு வரும்போது ஆக்ஷன் கலந்த குடும்ப கதைகளை செய்வதில் தேர்ந்திருந்தார் என்று சொல்ல வேண்டும். அந்த காலகட்டத்தில் மாஸ் ரசிகர்கள் என்பவர்கள் நடிகர் திலகத்திற்கு மிக மிக அதிகமாக வளர்ந்திருந்த நேரம். எனவே அவர்களையும் தன் படங்களுக்கு எப்போதும் ஆதரவு கொடுக்கக்கூடிய மிடில் கிளாஸ், அப்பர் கிளாஸ் மற்றும் தாய் குலத்தையும் ஒரே நேரத்தில் கவரக்கூடிய இது போன்ற கதைகளை படமாக்கினார். தங்கை, என் தம்பி படங்களுக்கு பிறகு நடிகர் திலகத்தை வைத்து மூன்றாவது படம் தயாரித்தார் பாலாஜி. அதுதான் திருடன். மீண்டும் தெலுங்கு படத்தின் உரிமையை வாங்கியிருந்தார் பாலாஜி. ஆனால் தெலுங்கு படமே ஒன்ஸ் அ தீஃப் என்ற ஆங்கில படத்தை தழுவி எடுக்கப்பட்டதாகும். என் தம்பியைப் போலவே இதுவும் ஜெகபதி ஆர்ட் பிக்சர்ஸ் தெலுங்கில் தயாரித்த படம். நடிகர் திலகம் என்றைக்குமே இமேஜ் பற்றி அலட்டிக் கொள்ளாதவர் என்பதற்கு மேலும் ஒரு உதாரணம் இந்த படத்தின் டைட்டிலாகும். பாலாஜியின் படங்களுக்கு அன்று பைனான்சியராக இருந்தவர் சுதர்சன் சிட்பண்ட்ஸ் வேலாயுதன் நாயர், அதாவது KR விஜயாவின் கணவர். இந்த படத்தின் வேலைகள் முடித்து படம் பார்த்த வேலாயுதன் நாயகருக்கு கோபம். காரணம், புன்னகை அரசியின் பெயர் தனியாக டைட்டிலில் வராமல் எல்லோருடனும் சேர்ந்து வந்துவிட்டது. இது தயாரிப்பு நிர்வாகியின் கவனக்குறைவால் ஏற்பட்ட தவறு. ஆனால் வேலாயுதன் நாயர் சமாதானம் ஆகவில்லை. இந்த படத்துக்கு பிறகு பாலாஜியின் படங்களுக்கு பைனான்ஸ் செய்வதை நிறுத்திக் கொண்டார் வேலாயுதன் நாயர். இந்த படத்திற்கு பிறகு வெகுகாலம் பாலாஜியின் படங்களில் KR விஜயாவும் இடம்பெறாமல் இருந்து 14 வருடங்களுக்கு பின் நீதிபதி படத்தில் தான் மீண்டும் நடித்தார். இந்த படத்தின் பாக்ஸ் ஆபீஸ் பற்றி பேசுவதற்கு முன் பாலாஜி பற்றி ஓரிரு வார்த்தைகள். பாலாஜி என்ற நடிகர் எப்படியோ பாலாஜி என்ற தயாரிப்பாளர் மிகவும் பிடிவாதக்காரர். தான் நினைத்ததை செய்து காட்ட வேண்டும் என்று இருந்தவர். நடிகர் திலகத்தை வைத்து ஆக்ஷன் படமா என்று சிலர் தடுத்தபோது பிடிவாதமாக நடிகர் திலகத்தை ஒரு ஸ்டைலிஷ் ஆக்ஷன் ஹீரோவாக ரசிகர்களுக்கு பிடித்த முறையில் அவரை பிரசன்ட் செய்து நடிகர் திலகத்தின் ரசிகர்களுக்கு பிடித்தமானவராக மாற்றினார். ஆனால் தான் நிச்சயிக்கும் பட ரிலீஸ் தேதியை பொறுத்தவரை அதே பிடிவாதத்தில் உறுதியாக இருந்தவர். சிவாஜி படங்களே சிவாஜி படத்துக்கு போட்டியாக வந்தது பற்றி பலமுறை பேசியிருக்கிறோம். அந்த விஷயத்தில் பாலாஜியும் குற்றவாளியாக இருந்திருக்கிறார். நடிகர் திலகத்தை வைத்து அவரது முதல் தயாரிப்பு தங்கை. அந்த படம் நடிகர் திலகத்தின் அதற்கு முன் வெளிவந்த பேசும் தெய்வம் வெளியாகி 5 வாரங்களில் வெளியானது. சென்னை கெய்ட்டியில் 14/4/1967 அன்று வெளியான பேசும் தெய்வம் 34 நாட்களில் நடைபெற்ற 100 காட்சிகளும் ஹவுஸ்ஃபுல்.
100 கண்டினியூஸ் ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் விளம்பரம் 17/5/67 அன்று சென்னை தினத்தந்தியில் வெளியானது. ஆனால் அதற்கு அடுத்த சில நாட்களிலே 19/5/67 தங்கை வெளியானது. இதனால் பேசும் தெய்வம் 100 நாட்கள் ஓடுவது பாதிக்கப்பட்டது. சென்னையில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருந்த ராமன் எத்தனை ராமனடி படம் பாலாஜியின் எங்கிருந்தோ வந்தால் படத்திற்காக மாற்றப்பட்டது. ரோஜாவின் ராஜா வெளியாகி 30 நாட்கள், அவன் ஒரு சரித்திரம் வெளியாகி 11 நாட்களே ஆன நிலையில் தன் சொந்த தயாரிப்பான தீபம் திரைப்படத்தை 26/1/77 அன்று வெளியிட்டார் பாலாஜி. விளைவு ரோஜாவின் ராஜா, அவன் ஒரு சரித்திரம் படங்களின் ஓட்டம் பாதிப்பு. வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருந்த அண்ணன் ஒரு கோயில் சென்னையில் பாலாஜியின் தியாகத்திற்காக தூக்கப்பட்டது. கவரிமான் திரைப்படம் 6/4/1979 அன்று வெளிவந்து 4 வாரங்கள் கூட ஆகாத நிலையில் தன் நல்லதொரு குடும்பத்தை 3/5/1979 அன்று வெளியிட்டார். வசந்தத்தில் ஒரு நாள் படத்திற்கு 2 வாரங்கள் மட்டுமே இடைவெளி விட்டு தீர்ப்பு படத்தை ரிலீஸ் செய்தார். சாதனை படத்திற்கு 15 நாட்கள் இடைவெளியில் மருமகள் படத்தை வெளியிட்டார். இவ்வளவு ஏன், நடிகர் திலகத்தை வைத்து பாலாஜி எடுத்த கடைசி படமான குடும்பம் ஒரு கோயில் கூட அதற்கு முந்தைய சிவாஜி படமான ராஜமரியாதை வெளியான 11 நாட்களில் வெளியானது. இவ்வளவு பெரிய லிஸ்ட் எதற்கென்றால் திருடன் படத்திற்கும் இதுதான் நடந்தது. 1969ஆம் வருடத்தை பொறுத்தவரை மாதம் ஒரு சிவாஜி படம் வந்து கொண்டிருந்தது. ஆகஸ்ட் மாதம் வெளியான நிறைகுடம் 4 வாரங்களே ஆன நிலையில் தெய்வமகன் 5/9/1969 அன்று வெளியானது. தெய்வமகன் வெளியான 35 நாட்களில் பாலாஜி திருடன் திரைப்படம் அக்டோபர் 10 அன்று வெளியாகும் என்று அறிவிக்கிறார். ரசிகர்களும் மற்றவர்களும் அவரிடம் வேண்டாம் என்கிறார்கள். காரணம், ஏற்கனவே 2 படங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. நவம்பர் 9 அன்று ரசிகர்கள் பேராவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் சிவந்தமன் வெளியாகின்றது. எனவே இதற்கு நடுவில் திருடன் படத்தை ரிலீஸ் செய்ய வேண்டாம் என்று சொல்கிறார்கள். மேலும் சென்னையில் திருடன் ஒப்பந்தம் செய்யப்பட்ட அரங்குகள் பிளாசா, ராக்ஸி, பாரத், ராம் 10ஆம் தேதி ஃப்ரீயாக இல்லை, 17ஆம் தேதி தான் ரிலீஸ் பண்ண முடியும் என்ற சூழ்நிலை. இந்த நேரத்தில் செய்யாமல் சிவந்தமன் படத்திற்கு பின் ரிலீஸ் செய்யலாம் என்கிறார்கள். ஆனால் பாலாஜி யார் சொன்னதையும் கேட்கவில்லை. அவரது விருப்பப்படியே சென்னை நீங்களாக அக்டோபர் 10ஆம் தேதியும் சென்னையில் 17ஆம் தேதியும் படம் ரிலீஸ் ஆனது. சென்னையில் வெளியான 4 திரையரங்குகளிலும் தமிழகத்தின் முக்கிய ஊர்களில் எல்லாம் 50 நாட்களை கடந்து வெற்றிகரமாக 8 வாரங்கள் ஓடியது. ஆனால் தெய்வமகன், சிவந்தமன் என்ற 2 மலைகளுக்கு நடுவே சிக்கிக்கொண்ட திருடனால் அதற்கு மேல் ஒரு வெற்றியை பெற முடியவில்லை. ஆனால் இது போன்ற சிக்கல்கள் எல்லாம் எதுவும் இல்லாத இலங்கையில் வணிக ரீதியாக பெரிய வெற்றி பெற்ற படம் திருடன். தலைநகர் கொழும்பில் சென்ட்ரல் திரையரங்கில் 100 நாட்களை கடந்து ஓடியது. 100 நாட்களில் பெற்ற வசூல் ரூபாய் 3,22,374 ரூபாய்கள்.
இது அந்த நேரம் வெளியான பல பெரிய படங்களின் வசூலை விட அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. சற்று நிதானித்து பாலாஜி செயல்பட்டிருந்தால் தமிழகத்திலும் திருடன் அந்த 100 நாட்கள் என்ற இலக்கை எட்டி பிடித்திருக்கும் என்பது திண்ணம். முதல் வெளியீட்டில் லாபம் பார்த்த விநியோகஸ்தர்கள் மறு வெளியீடுகளிலும் லாபத்தை அள்ளி குவித்தார்கள். மதுரையில் படம் ஸ்ரீதேவியில் ரிலீஸ் ஆகின்றது. படம் வெளியான மூன்றாம் நாள் 12/10/1979 அன்று தியேட்டரில் இருந்த சூழ்நிலை எப்படி என்றால், முந்தைய காட்சி முடிந்து வரும்போது அடுத்த காட்சிக்கும் நிற்கும் வரிசை பார்த்தால் போய்கொண்டே இருக்கின்றது. கிட்டத்தட்ட வாசல் கேட் வரை வரிசை, மறக்கவே முடியாது. அந்த வரிசையின் நீளத்தை முறியடித்தது சவாலே சமாளி வரிசை. அதையும் தாண்டியது தர்மம் எங்கே வரிசை. முன்பே சொன்னது போல சற்று இடைவெளி கிடைத்திருந்தால் பிரமாதமாக இருந்திருக்கும். இந்த படத்தில் ஒரு முக்கியமான அம்சம் சென்னையின் முக்கிய தெருக்களில், அதாவது நடிகர் திலகத்தை வைத்து படப்பிடிப்பு நடத்தியதை குறிப்பிட வேண்டும். அதுவும் மவுண்ட் ரோடில் ஸ்பென்சர் அருகே சினிமா ஷூட்டிங் நடத்துவது போல கொள்ளையடிக்கும் காட்சி நன்றாக எடுத்திருப்பார்கள். அதுபோல சென்னை சிறைச்சாலை, அண்ணா நகர் டவர் போன்ற இடங்களிலும் ஷூட்டிங் நடத்தியிருப்பார்கள். முந்தைய இரண்டு படங்களைப் போல் பாடல்கள் அவ்வளவு பிரபலமானது என்று சொல்ல முடியாது. பழனியப்பன் பழனியம்மாவா TMS பாடிய பாடல். ஆண் வேடம் போட்ட பெண் என்று தெரிந்தவுடன் சிவாஜி விஜயாவை கிண்டல் செய்து பாடும் பாடல். இந்த பாடல் காட்சியை பார்த்தால் நடிகர் திலகம் படு உற்சாகமாக செய்திருப்பார். இது பிரபலமான பாடல். கோட்டை மதில் மேலே ஒரு வெள்ளை புனை, TM Soundararajan, LR Eswari, super hit பாடல். படத்தில் நடிகர் திலகம் ஸ்டைலில் கலக்கியிருப்பார். ஹோட்டல் விருந்துக்கு வரும் சமஸ்தானத்து ராணியின் கழுத்தில் இருக்கும் விலையுயர்ந்த நெக்லஸை திருடும் காட்சி. நடிகர் திலகத்துடன் விஜயலலிதா. பாடல் வேகம் பெற ஆட்டமும் வேகம் பெறும். ஒவ்வொருவருடன் ஆடிவிட்டு இறுதியில் ராணியுடன் சேர்ந்து ஆடிக்கொண்டு நெக்லஸை மாற்றி போலியாக வைப்பதை த்ரில்லிங்காக எடுத்திருப்பார்கள். என் ஆசை என்னோடு சுசீலா படத்தில் விஜயாவுக்கு இந்த ஒரு பாடல்தான், ஹோட்டலில் ஆடும் பாடல். சுசீலா அருமையாக பாடியிருப்பார். நல்ல மெட்டு இருந்தும் பெரிய அளவில் பிரபலமாகவில்லை. நினைத்தபடி நடந்ததடி வராதவன் வந்துவிட்டான், LR Eswari. பாலாஜியின் கூட்டத்தில் மீண்டும் வந்து சேரும் சிவாஜி வரவேற்று விஜயலலிதாவும் கூட்டத்தினரும் ஆடும் பாடல். நடிகர் திலகம் தன் ட்ரேட்மார்க் நடை நடந்து கைதட்டலை வாங்கிவிடுவார். நடிகர் திலகம் அறிமுகமாகும் அந்த முதல் காட்சியே பிரமாதமாக இருக்கும். நடிகர் திலகம் நடந்து வரும் அவரின் கால்களை மட்டுமே சிறிது நேரம் காண்பித்து பிறகு முகத்தை காட்டுவார்கள். அதிலும் கீழே நடந்து வரும் மேஜர் அண்ணாந்து பார்ப்பது போல காட்சி கோணம் அமைக்கப்பட்டிருக்க நடிகர் திலகத்தின் முகம் தோன்றும் அந்த காட்சி மிகப்பெரிய ஹிட்டானது. இந்த படத்திற்கு முன்பு வந்த தெய்வ மகனிலும் அவரது அறிமுகம் இதுபோலவே அமைந்திருக்கும். ஆக தொடர்ச்சியாக வந்த இரண்டு படங்களிலும் இப்படி அசத்தலான அறிமுக காட்சி இருந்ததால் அடுத்த படமான ரசிகர்கள் வெகு ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த சிவந்தமன் படத்திலும் இப்படி ஒரு அறிமுக காட்சிக்காக காத்திருந்தவர்கள் ஏமாற்றம் அடைந்தார்கள் என்றே சொல்ல வேண்டும்.
இந்த படமும் சிவாஜி வெகு கேஷுவலாக செய்த படங்களில் இடம்பெறும். படத்தின் பெரும்பான்மையான காட்சிகளில் அவரது இயல்புத்தன்மையை காணலாம். விடுதலையாகும் போது மேஜரிடம் பேசுவதாகட்டும், மீண்டும் தன் கூட்டத்தில் சேரச் சொல்லி மிரட்டும் ஜெகநாத்திடம் முடியாது என்று அமைதியாக ஆனால் அழுத்தமாக சொல்வதாகட்டும், ஆண் வேடம் போட்டு வரும் விஜயாவை இளமை துள்ளலோடு கிண்டலில் அடிப்பதாகட்டும், தன் பழைய கதையை விவரிக்கும் போது காட்டும் முகபாவம் ஆகட்டும், ஜெகநாத்திடம் வேலை செய்த போது நடத்திய சாகச நிகழ்வுகள் ஆகட்டும், அதிலும் குறிப்பாக சினிமா இயக்குனர் போல வந்து கொள்ளையடிப்பதில் ஆகட்டும், இவை அனைத்துமே இயல்பு பிளஸ் ஸ்டைல் வகையில் ரசிக்கக்கூடியவை. படத்தில் சிறுவனாக இருந்து வாலிபனாக மாறும் காட்சி, ஒயிட் பேண்ட் ஜிப்பா போன்ற டைட் ஷர்ட்டில் ரிவால்வர் வைத்து சுட்டுக்கொண்டே வரும் காட்சியும் குறிப்பிட வேண்டிய ஒன்று. குழந்தையை கடத்தி அதன் தாயின் மரணத்திற்கு காரணமாகி விட்டோமே என்ற குற்ற உணர்வில் தவிப்பை வெளிப்படுத்தும் போது உணர்ச்சிகரமான சிவாஜியை ரசிக்கலாம். மீண்டும் தன்னால் எந்த வகை படமும் செய்ய முடியும் என்று நடிகர் திலகம் நிரூபித்த படம் திருடன்.